ஆன்மீக குறியீடு என்பது இப்போ கிடையாது, பல நூற்றாண்டுகளாக எல்லா நாட்டவர்களும் பயன்படுத்தக்கூடிய குறியீடுகளை தான் நம்ம வந்து ஹோலிஸ்டிக் சிம்பிள்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஓம்ன்ற அந்த சிம்பிளோ, இல்லை வந்து முருகனுடைய ஓம்ன்ற சிம்பிளோ, இல்லை வந்து வேலோட சிம்பிளோ, சூலமோட சிம்பிளோனா நம்ம இந்திய மதத்தில் இருக்கக்கூடிய கடவுள்களை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியான குறியீடுகள் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறது. இது இல்லாமல் உலகத்துக்கு பொதுவான குறியீடுகள்னு சில குறியீடுகள் இருக்குது.
ஸோ இருக்கு.
இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திக் அப்படின்றது நமக்கு தெரியும், சரிங்களா? அப்போ அந்த ஸ்வஸ்திக் அப்படின்னா நம்ம கூட எல்லாம் எந்த கடை திறந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு அலுவலகம் திறந்தாலும் சரி, நம்ம வந்து மஞ்சளில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்வஸ்திக்கை வரைஞ்சிட்டு லாபம்னு எழுதி நம்ம வச்சுட்டு பூஜை பண்ணிடுவோம்.
ஆமா,
அதோட அடுத்த வருஷம் ஆயுத பூஜைக்கு தான் திருப்பி அதை வந்து பூஜை பொருளாக பார்த்துட்டு இருக்கோம். அதான் நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்பு. அந்த ஸ்வஸ்திக் என்ன அப்படின்னா நம்ம அடிக்கடி நம் கண்களால் பார்க்க வேண்டும் என்பது தான் அதில் முக்கியமானது.
தப்பா அது?
குறியீடு என்பது கண்களால் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும்.
ஓகே.
ஒரு பூஜைக்குரிய பொருள் மாதிரி நம்ம பண்ணிட்டு ஒரு எப்பயாவது ஒரு தடவை பார்க்கறது, அதுக்காக அந்த சின்னங்கள் கொடுக்கல. இது வந்து இந்த ஸ்வஸ்திக்ன்றது பார்த்தீங்கன்னா உலகத்தோட ஹோலிஸ்டிக் சிம்பிளில் காமன், சரிங்களா?
ம்.
இந்த ஸ்வஸ்திக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி டில் பண்ணியிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா நாசிசம் பார்ட்டியோட சிம்பிள், ஓகேங்களா? ஸோ அப்போ வேர்ல்டுக்கு காமன் ஹோலிஸ்டிக் சிம்பிள் சொல்லக்கூடிய அந்த ஸ்வஸ்திக் வரும். அதுக்கப்புறம் பார்த்தா ஹம்சா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கை மாதிரி இருக்கும், அந்த கை மாதிரி இருக்கும் அந்த ஹம்சான்றது. அதுக்கப்புறம் இங் யாங்னு சொல்லுவாங்க. அக்குபஞ்சர் சயின்ஸில் வந்து இங் யாங்னு சொல்லிட்டு ஒரு இன் யாங்னு சொல்லிட்டு ஒரு சர்க்கிளில் இருக்கும், சரிங்களா? ஸோ இதுவும் வேர்ல்டு ஹாலிஸ்டிக் சிம்பிள்ஸில் வருது. அப்புறம் போதி ட்ரீ வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே சொல்கிற மாதிரி சூளம் வரும், வேல் வரும், இந்த மாதிரிலாம் வரும். அப்புறம் ஒரே ஒரு கண் இருக்கிற மாதிரி ஒரு சிம்பிள் வரும், பிரமிட் வரும். அதே மாதிரி இப்போ ரெய்க்கி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ரெய்க்கியில் பார்த்தீங்கன்னா சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் கூட ஹோலிஸ்டிக் சிம்பிள்ஸ் தான். ஸோ அப்போ உலக நாடுகள் முழுக்க இந்த சிம்பிள்ஸ்க்கு பயங்கர வைப்ரேஷன் இருக்குது.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.